வணக்கம் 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 மக்களே. BIG BOSS தமிழ்ல இதுவரை வந்த சீசன்கள்ல பணப்பெட்டியை தூக்கிட்டு போனவங்க யார் யாரு, அவங்க எவ்வளவு ரூபாயோட BIG BOSS வீட்ல இருந்து எஸ்கேப் ஆனாங்க, இதுல அதிக தொகையை எடுத்தவங்க யாரு, குறைந்த தொகைக்கு செட்டில் ஆனவங்க யாருன்னு இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. பொதுவா ரியாலிட்டி ஷோக்கள் எல்லாம் வின்னருக்கு ஒரு பரிசு தொகை வழங்கப்படும். அதற்கு அடுத்து இரண்டாம் இடம் பிடித்தவங்களுக்கும் மூன்றாம் இடம் பிடித்தவங்களுக்கும் பரிசு வழங்கப்படும். வின்னருக்கு கொடுக்கிற தொகையை விட குறைவா இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு தொகை பரிசா வழங்கப்படும். ஆனா பிக் பாஸ்ல டைட்டில் ஜெயிக்கிறவங்களுக்கு 50 லட்சம் வழங்கப்படும். ஆனா அதற்கு அடுத்த இடங்களை பிடிக்கிறவங்களுக்கு எந்த பரிசு தொகையும் கிடையாது. பிக் பாஸ்ல போட்டியாளர்களா பங்கு பெறவங்களுக்கு ஒரு நாளைக்கு 10,000 இருந்து 1 லட்சம் வரை சம்பளமா கொடுக்கறதால வின்னருக்கு மட்டும்தான் பரிசு தொகை கொடுக்கப்படுது. வின்னருக்கு அடுத்து தான் பிக் பாஸ்ல இருந்த நாட்களுக்கு வாங்குற சம்பளத்தோட சேர்த்து எக்ஸ்ட்ராவா ஆட்டிய போடுற ஆள் யாருன்னா BIG BOSS இறுதி கட்டத்துல இந்த சூட்கேஸ்ல வைக்கிற பணத்தை எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆகுறவங்க தான். இதனாலேயே பெரும்பாலும் இந்த பிக் பாஸ்ல வின்னருக்கு அடுத்து அதிகம் சம்பாதிச்சவங்களா இவங்க தான் இருப்பாங்க. அதுவும் வின்னருக்கு கொடுக்கிற பரிசு தொகையான 50 லட்சத்துல இருந்து தான் இந்த தொகை கொடுக்கப்படுறதால சூட்கேஸை யாராவது தூக்கிட்டு போனா அவங்க எடுத்துட்டு போற தொகை வின்னருக்கு கொடுக்கப்படுற தொகையில இருந்து குறைக்கப்படும். அதனால தான் கடந்த 7 சீசன்களா இந்த சூட்கேஸ் முக்கியமா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இந்த 8வது சீசன்ல அதையும் டாஸ்கா மாத்தி பரபரப்ப கூட்டினாங்க Bigg Boss team. Bigg Boss முதல் சீசன்ல ஆரவ், ஸ்னேகன், கணேஷ், பிந்து மாதவி, ஹரிஷ் கல்யாண் ஆகியோர் இறுதி கட்டத்துல இருக்கும்போது இந்த பணப்பெட்டியானது வைக்கப்பட்டது.
யாருக்குமே இல்லாதது. இப்போ எப்படியா இருந்தாலும் வின்னருக்கு 40 15ன்றது 40 கிடைக்கும். 40 is also big amount தான்.
ஆனா அது அவங்க யாருமே எடுக்கல. இதனால இந்த சீசன் வின்னரான ஆரவுக்கு முழு பரிசு தொகையான 50 லட்சமும் கொடுக்கப்பட்டுச்சு. அவரு இந்த வீட்டுல இருந்து 98 நாட்களுக்கான சம்பளத்தோட சேர்த்து. இரண்டாவது சீசன்ல பணப்பெட்டி இப்ப வைக்கிற மாதிரி வைக்காம கடைசி கட்ட வீக்கெண்ட் எபிசோட்ல கமல் அவர்கள் 10 லட்சத்தோட பணப்பெட்டி வரும், அதை இப்பவே யாராவது எடுத்துக்கிட்டு போகணும்னா போங்கன்னு மட்டும் சொன்னாரு.
கருவி 10 லட்சம் ரூபாயை கொண்டு வைக்கும். அந்த 10 லட்சம் ரூபாயை எடுத்துக்கொண்டு ஒண்ணுமே இல்லாம போறதுக்கு இந்த 10 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு போலாமே அப்படின்னு நீங்க நினைத்தால் here is an opportunity.
ஆனா அந்த பணப்பெட்டியையும் யாரும் எடுக்கல. சோ இந்த முறையும் யாரும் பணப்பெட்டியை தூக்கல. இந்த சீசன் வின்னரான ரித்விகாவுக்கும் 50 லட்சம் பரிசு தொகை முழுமையா கிடைச்சிருக்கும். சாரி, அப்படி சொல்ல முடியாதுல்ல, 50 லட்சத்துல டாக்ஸ் போக மீதி கிடைச்சிருக்கும். ஏன்னா சூப்பர் சிங்கர்ல வீடு ஜெயிச்சவங்களுக்கே 15 லட்சம் டாக்ஸ் கட்டலன்ட்டு இன்னும் வீடு கொடுக்காம இருக்காங்களாம்.
எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க.
ஆனா இவங்களுக்கு பரிசு தொகையா கொடுக்கறதால அதுல டாக்ஸ் இவங்களே புடிச்சுக்கிட்டு தான் மீதியை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சில வருஷம் டாக்ஸ்லாம் மாறுன்றதால என்னால அதை கரெக்டா சொல்ல முடியாது. அதனால நான் கொடுக்கப்பட்ட பரிசு தொகையை அப்படியே சொல்லிடுறேன். இனிமேல் நான் சொல்ல போற பரிசு தொகைகளுக்கும் நீங்களே டாக்ஸை குத்து மதிப்பா கழிச்சுக்கோங்க. BIG BOSS சீசன் 3 இந்த சீசன்ல தான் முதல் முறையா BIG BOSS இறுதி கட்டத்துல வைக்கப்பட்ட பணப்பெட்டியானது தூக்கப்பட்டுச்சு. பணப்பெட்டி தூக்குறதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர் கவின். BIG BOSS சீசன் 3 94வது நாள் அந்த வீட்டுல வைக்கப்பட்ட 5 லட்சத்தை எடுத்துக்கிட்டு லாஸ்லியா மனசை உடச்சி சாண்டி மாஸ்டர் கலங்க விட்டு BIG BOSS வீட்டை விட்டு வெளியேறினாரு கவின். கவின் 5 லட்சத்தோட வெளியேறினதால இந்த சீசன் வின்னரான முயனுக்கு 50 லட்சத்துல இருந்து 5 லட்சம் கழிக்கப்பட்டு 45 லட்சம் தான் பரிசு தொகையா வழங்கப்பட்டுச்சு. ஒரு வேலையை புதுசா செய்யணும்னு வைங்க, அதை செய்ய யாருமே முன் வர மாட்டாங்க. ஆனா அந்த வேலையை யாராவது ஒருத்தர் முன் வந்து முதல் முறை செய்துட்டாங்கன்னு வைங்க, அவங்கள தொடர்ந்து அந்த வேலையை செய்ய நிறைய பேர் வருவாங்க.
அது போல சீசன் 3ல கவின் பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு வெளியே போனதும் அடுத்தடுத்த சீசன்கள்ல பணப்பெட்டியை தூக்குறத கடமை போல செய்துகிட்டு வராங்க.
அடா பாவி, பிள்ளையார் சொல்லிய கூட காப்பி அடிக்கிறானே.
சீசன் 4 இதுல பணப்பெட்டியோட எஸ்கேப் ஆனவங்க கேப்ரியலா. இவங்க 5 லட்சத்தோட சீசன் 4 102வது நாள் இந்த போட்டியில இருந்து வெளியேறினாங்க. இவங்க இந்த 5 லட்ச ரூபாய் பணப்பெட்டியை எடுத்ததும் ரியோ வந்து ஏமா இப்படி பண்ணிட்டியேமா, நான் இன்னும் கொஞ்சம் காசு அதிகமா வைப்பாங்க, நான் அந்த பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு போலாம்னு இருந்தேன், என் எண்ணத்துல இப்படி எண்ணெயை போட்டு கொளுத்தி விட்டியேன்னு கேபி கிட்ட ஃபீலிங்ஸை போட, நீ எடுக்கிறதுக்காகலாம் என்னால வெயிட் பண்ண முடியாதுன்னு அந்த வீட்டுல இருந்து 5 லட்சத்தோட கிளம்புனாங்க கேப்ரியலா சால்டன்.
வாட்டி யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
அப்படியா?
நான் எனக்கு அப்படி தோணுது.
நான் எவ்வளவு தருவேன்?
நான் போனா பார்க்க வேண்டிய
எனக்கு அம்மா
இவங்க 5 லட்சத்தோட போனதால இந்த சீசன் வின்னர் ஆரிக்கு 45 லட்சம் பரிசு தொகை வழங்கப்பட்டுச்சு. அவருக்கு இந்த சீசன்ல ஒரு நாளைக்கு 85,000 ரூபாய் சம்பளமா கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லப்படுது. அவர் இருந்த 105 நாட்களுக்கு சேர்த்து பரிசு தொகையோட பார்த்தா 1,35,25,000 ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறாரு. இதுல டாக்ஸ் எல்லாம் பிடிச்சாலும் இப்போதைக்கு பிக் பாஸ்ல அதிகம் சம்பாதிச்சவர் ஆர்யா தான் இருக்கும். ஏன்னா இவரை தவிர்த்து BIG BOSS டைட்டில் ஜெயிச்ச யாரும் ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பளம் கொடுக்கப்பட்டவங்க இல்ல. பெரும்பாலான சீசன்கள்ல ஒரு நாளைக்கு அதிகம் சம்பளம் கொடுத்து இந்த ஷோக்கு ஒப்பந்தம் செய்யப்படுறவங்க எல்லாம் கொஞ்ச நாள்லயே வெளியே போயிடுவாங்க. உதாரணத்துக்கு இந்த 4வது சீசன்லயே அதிகம் சம்பளம் கொடுக்கப்பட்டது திருமதி ரேகா அவர்களுக்கு தான். இவங்களுக்கு ஒரு நாளைக்கு 1 லட்சம் சம்பளமா கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. ஆனா அவங்க 14வது நாளே வெளியேறிட்டாங்க. அவங்க இந்த 14 நாள்ல சம்பாதிச்சது 14 லட்சம். ஆனா இந்த சீசன் ரன்னரான பாலாஜி முருகதாசுக்கு ஒரு நாளைக்கு 10,000 தான் கொடுக்கப்பட்டுச்சு. அவர் இருந்த 105 நாட்களுக்கு அவர் 10,50,000 சம்பாதிச்சிருப்பாரு. இது 14வது நாளே வெளியேறின ரேகா அவர்களை விட 3,60,000 குறைவு. பட் இந்த BIG BOSS தான் அவருக்கு மிகப்பெரிய வாய்ப்பா அமைஞ்சது. அவரை பிரபலப்படுத்தவும் உதவுச்சு. இன்னொரு வகையில பார்த்தா பிக் பாஸ்ல குறைந்தபட்ச சம்பளமே ஒரு நாளைக்கு 10,000. நாம மாசம் அவ்வளவு சம்பாதிக்கவே பெரிய திண்டாட்டமா இருக்கு. நாம இவங்களை கம்பேர் பண்ணிட்டு திரியிறோம்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
BIG BOSS சீசன் 5 இந்த சீசன்ல பணப்பேட்டியை தூக்குனது சிபி புவனச்சந்திரன். இந்த சீசனோட 95வது நாள் ரூபாய் 12 லட்சத்தோட இந்த வீட்டை விட்டு அவர் வெளியேறினாரு. அவர் இந்த பணப்பெட்டியை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த சீசன்ல கலந்துக்கும் போது வறுமையில இருந்த தாமரையை அந்த பணப்பெட்டியை எடுத்துக்க சொல்வாரு. அவங்க வேணாம்னு சொன்னதும் தான் அவர் அந்த பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டே போவாரு.
நீங்க யோசிங்க, இல்லைன்னா நான் எடுக்கிறேன். ஷோரா?
நான் எடுக்கல.
நீங்க எடுக்கல, உங்களுக்கு தேவையில்ல.
இவர் இந்த 12 லட்சத்தோட இந்த ஷோல இருந்து வெளியேறினதால இந்த சீசன் வின்னரான ராஜுவுக்கு 38 லட்சம் தான் பரிசு தொகையா கிடைச்சது.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
Bigg Boss season 6 இந்த சீசன்ல 1 இல்ல 2 முறை பணம் பெட்டி வைக்கப்பட்டது. அதற்கு காரணம் விஜே கதிரவன். இந்த சீசன்ல ஏன் இருக்கும் எதுக்கு இருக்கோனே தெரியாமலேயே 100 நாட்கள் இருந்தவர் தான் விஜே கதிர். ஆனா இந்த பயப்புள்ள பின்னாடி முதல்ல குவின்சி சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அவங்க எலிமினேட் ஆனதும் சிவின் இவர் மேல ஒரு கிரஷோட சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஃப்ரீசிங் டாஸ்கின் போது அவரோட காதலியே சர்ப்ரைஸா உள்ள வந்து சிவினா அள வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் நாம எப்படியும் எலிமினேட் ஆயிடுவோம்னு முடிவு பண்ண கதிரவன் BIG BOSS வரலாற்றிலேயே பணப்பெட்டியை வச்ச உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம அதில் இருந்த 3 லட்சத்தோட அங்கிருந்து எஸ்கேப் ஆனாரு.
Bigg Boss decided
Money in the bank.
அட படுபாவி, 3 நாளுக்கு வச்சிருந்த கண்டென்ட்டை 3 நிமிஷத்துல முடிச்சிட்டேன்ட்டு வேற வழி இல்லாம BIG BOSS வரலாற்றிலேயே முதல் முறையா ஒரே சீசன்ல இரண்டாவது முறையா பணப்பெட்டி வைக்கப்பட்டுச்சு. விஜே கதிர் பணப்பெட்டி எடுத்த அடுத்த மூணாவது நாள் அமுதவாணன் 11.75 லட்சத்தோடு இரண்டாவது பணப்பெட்டியை தூக்குனாரு. இவர் தான் இந்த சீசனோட டிக்கெட் டு FINALE வின்னர். அந்த அடிப்படையில பார்த்தா டிக்கெட் டு FINALE வென்றும் பணப்பெட்டியை தூக்குன முதல் ஆள் அமுதவாணன் தான். கதிரவன் எடுத்த 3 லட்சம் மற்றும் அமுதவாணன் எடுத்த 11.75 லட்சம் போக மீதி 35,25,000 தான் இந்த சீசன் வின்னர் அசீமுக்கு கிடைச்சிருக்கும்.
சாகும் போது கூட அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்காம சாகவே மாட்டானுங்கடா.
BIG BOSS சீசன் 7 இந்த சீசன்ல பணப்பெட்டியை தூக்குனது பூர்ணிமா ரவி. இந்த சீசனின் 96வது நாள் 16 லட்சத்தோட எஸ்கேப் ஆனாங்க பூர்ணிமா ரவி. BIG BOSS வரலாற்றுல இதுவரை நடந்து முடிஞ்ச சீசன்கள்ல அதிக தொகை உள்ள பணப்பெட்டியை தூக்குனது பூர்ணிமா ரவி தான். அதனாலேயே என்னமோ இந்த Bigg Boss season title winner அர்ச்சனாவை விட இவங்க தான் அலப்பறையா வீட்டுக்கு போனாங்க. இவங்க கொடுத்த அலப்பறையை பார்த்துட்டு தான் இந்த சீசன்ல பணப்பெட்டிக்கு டாஸ்க் வச்சிட்டாங்க போல. இவங்க 16 லட்சம் எடுத்ததால இந்த சீசன் டைட்டில் வின்னரான அர்ச்சனாவுக்கு 34 லட்சம் தான் பரிசு தொகையா கிடைச்சது.
இந்த பாரு, நீ எல்லாம் நல்லா இருக்க மாட்டே.
எல்லா சீசன்லயும் பணம் பெட்டிங்கிறது இந்த சீசன்ல நாம எப்படியும் ஜெயிக்க வாய்ப்பு இல்லைங்கிறவங்க வந்த வரைக்கும் லாபம்னு எஸ்கேப் ஆகிற வாய்ப்பா பார்க்கப்பட்டுச்சு. இந்த சீசன்ல கெஸ்டா உள்ள ரீஎன்ட்ரி கொடுத்த ரவீந்தர் அங்க இருக்கும் போட்டியாளர்கள் மண்டையை கழுவி அவர் நினைக்கிற ஆளை பெட்டியை தூக்க வைக்க நினைச்சாரு. ஆனா BIG BOSS டீம் இந்த முறை ஒரு ட்விஸ்ட வச்சிருந்தாங்க. அதாவது இந்த முறை வழக்கமான பணம் பெட்டியா இல்லாம ஒரு டாஸ்கா 6 முறை பணம் பெட்டி வைக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த பெட்டி BIG BOSS வீட்டுக்கு உள்ள வைக்கப்படல, BIG BOSS வீட்டுக்கு வெளியே ஒரு குறிப்பிட்ட தூரத்துல வைக்கப்பட்டுச்சு. இந்த பணம் பெட்டியில வைக்கப்படும் தொகை ஏற ஏற அந்த தூரமும் அதிகரிச்சது. குறிப்பிட்ட நேரத்துல ஓடி போயிட்டு அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு உள்ள வந்துட்டா அந்த பெட்டியில இருக்க தொகை அந்த கண்டஸ்டன்டோடது. அது மட்டும் இல்லாம முதல் முறையா BIG BOSS வரலாற்றுல பணப்பெட்டியை எடுத்த கண்டஸ்டன்ட்ஸ் இந்த போட்டியில தொடர முடியும். ஆனா இந்த குறிப்பிட்ட நேரத்துல திரும்ப வர முடியலன்னா அந்த கண்டஸ்டன்ட்ஸ் போட்டியில தொடர முடியாது. பணப்பெட்டியில இருக்கிற பணமும் அவங்களுக்கு கிடையாது. அப்படி இல்லாம ஓடி போயிட்டு அந்த குறிப்பிட்ட தூரத்துல இருக்க பெட்டி எடுக்க முடியாதுன்னு முடிவு செய்து பாதி வழியில திரும்பி அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள திரும்ப உள்ள வந்துட்டா அவங்களுக்கு பணப்பெட்டி இல்லைனாலும் அவங்களால போட்டியில தொடர முடியும். இந்த போட்டியில ஒரு போட்டியாளர் பங்கேற்கணும்னு எந்த கட்டாயமும் இல்ல, இது அவங்க சுய விருப்பத்தை பொறுத்தது. அதே போல ஒரு போட்டியாளர் இத்தனை முறை தான் பங்கேற்கணும்னு எந்த கட்டுப்பாடும் இல்ல. ஆனா இந்த பணப்பெட்டி வைக்கப்பட்ட 6 முறைகள்ல ஒரு முறை மட்டும் பெண்கள்ல இருந்து யாராவது ஒருத்தர் தான் பங்கேற்கணும்னு கட்டாயமா சொன்னாரு BIG BOSS. Jacqueline, Muthukumaran, Pavithra, Rayan, Soundarya மற்றும் விஷால்னு இறுதி வாரத்துல இருக்க அனைத்து போட்டியாளர்களும் இந்த டாஸ்க்ல பங்கு பெற்றாங்க. முதல் பெட்டியில 50,000 வைக்கப்பட்டு அந்த பெட்டி வீட்டில் இருந்து 30 மீட்டர் தூரம் தள்ளி வைக்கப்பட்டுச்சு. அதாவது அப் அண்ட் டவுன் 60 மீட்டர். பெட்டியை எடுத்துக்கிட்டு திரும்ப வர கொடுக்கப்பட்ட நேரம் 15 வினாடிகள். அதாவது ஒரு நொடிக்கு 4 மீட்டருக்கு மேல ஓடியாகணும். MUTHUKUMARAN முதல் ஆளா பணப்பெட்டி எடுக்க ஓடினாரு. அவரு 13 வினாடிகள்ல அந்த பணப்பெட்டியோட திரும்பினாரு. அதாவது அவர் ஒரு நொடிக்கு 5 மீட்டர்னு ஆவரேஜா ஓடி இருக்கிறாரு.
அது மட்டும் இல்லாம அவர் ஓடின பாதை மற்ற போட்டியாளர்களுக்கு கம்பேர் பண்ணும் போது இருட்டா இருந்துச்சு, கொஞ்சம் மழை நீரும் தேங்கி இருந்துச்சு. MUTHUKUMARAN முதல்ல ஓடினது தைரியமான முடிவு தான். BIG BOSS வரலாற்றுல முதல் முறையா பணப்பெட்டியை எடுத்தும் போட்டியில தொடரும் முதல் நபருங்கிற பெருமையை பெற்றாரு MUTHUKUMARAN. இரண்டாவது பெட்டியில ரூபாய் 2 லட்சம் வைக்கப்பட்டுச்சு. பெட்டி வைக்கப்பட்டிருக்கும் தூரம் 45 மீட்டர், அதாவது அப் அண்ட் டவுன் 90 மீட்டர். ஒரு வினாடிக்கு ஆவரேஜா 3.6 மீட்டர் தொலைவை கடக்கணும். கணக்குப்படி பார்த்தா போன டாஸ்கை விட இந்த டாஸ்கிற்கு நேரம் அதிகமா கொடுக்கப்பட்டிருக்கு. 50 மீட்டர், அதாவது அப் அண்ட் டவுன் 100 மீட்டர் கொடுத்திருந்தா இந்த நேரம் போன டாஸ்கோட ஒத்து போயிருக்கும். இந்த முறை ரியான் பெட்டி எடுக்க ஓடினாரு. அவரு 17 வினாடிகள்லயே இந்த பெட்டி எடுத்துக்கிட்டு திரும்ப வந்துட்டாரு. அதாவது அவர் ஓடினது வினாடிக்கு 5.2 மீட்டர். இந்த டாஸ்க்ல அதிக வேகத்தை பதிவு செஞ்சது இவர் தான். இவர் முதல் முறை ஓடவும் தயாரா இருந்தாருங்கிறது இங்க குறிப்பிடத்தக்கது. மூணாவது முறையும் இதே தொகை இதே தூரம் தான் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா பெண்கள்ல இருந்து மட்டும்தான் இந்த முறை போட்டியாளர் வரணும்னு சொல்லிட்டாங்க. ஜாக்கும் பவியும் இதற்கு போட்டி போட்டாலும் ஜாக் விட்டு கொடுக்க பவி பெட்டி எடுக்க போனாங்க. அவங்க 23 நொடிகள்ல பெட்டி எடுத்துக்கிட்டு திரும்ப வந்துட்டாங்க. அதாவது 3.9 மீட்டர் பர் செகண்ட் வேகத்துல அவங்க ஓடி இருக்காங்க. இதற்கு அடுத்து 5 லட்சம் பணம் பெட்டி வைக்கப்பட்டுச்சு. தூரம் 60 metre, up and down 120 metre. ஒரு வினாடிக்கு 4 மீட்டர் கடக்கணும். ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் வைக்கப்பட்டுச்சு. அதாவது இந்த முறை ஒரு பெட்டி இல்ல 3 பெட்டி இருக்கும். அதுல ஒன்னு தான் பணப்பெட்டி, மற்ற இரண்டும் வெறும் பெட்டி. அதையும் கரெக்டா எந்த பெட்டின்னு திறந்து பார்த்து எடுத்துக்கிட்டு வரணும். இந்த டாஸ்க்ல சௌந்தர்யா பங்கு பெற்றாங்க. ஆனா அவங்க பாதி தூரம் ஓடி திரும்ப வந்துட்டாங்க. அந்த பாதி தூரம் ஓடவே 21 செகண்ட் ஆயிருச்சு. அவங்க 45 மீட்டருக்கு முன்னாடியே திரும்பிட்டாங்க. நாம அப் அண்ட் டவுன் 90 மீட்டர்னு கணக்கு போட்டா கூட அவங்க வினாடிக்கு 4.2 மீட்டர் தான் ஓடி இருக்காங்க. அவங்க இதுல பெட்டியை வேற கரெக்டா எடுக்கணும். ஒரு வேளை சவுண்ட் பாதியில திரும்பாம பெட்டியை எடுத்துக்கிட்டு திரும்பி இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அவங்களால வந்திருக்க முடியாது. சோ சவுண்ட் திரும்பினது சரியான முடிவு தான். அடுத்து இதே டாஸ்க்கு விஷால் களமிறங்கினாரு. அவரு அந்த 120 மீட்டர் தூரத்தை 3 பெட்டிகள்ல 2 பெட்டியை திறந்து பார்த்து சரியான பெட்டியை தேர்ந்தெடுத்து திரும்ப எடுத்துக்கிட்ட நேரம் 25 வினாடிகள். அதாவது 4.8 மீட்டர் பர் செகண்ட் வேகத்துல அவர் ஓடி இருக்காரு. அந்த 2 பெட்டியில ஒரு பெட்டியை கரெக்டா தேர்ந்தெடுக்க 2 வினாடி ஆயிருக்கு. இது 3 பெட்டியா இல்லாம வெறும் ஒரு பெட்டியா இருந்தா இவரோட வேகம் இன்னும் அதிகமா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. கடைசியா 8 லட்சம் பணம் பெட்டி வைக்கப்பட்டுச்சு. தூரம் 80 metre, up and down 160 metre. கொடுக்கப்பட்ட நேரம் 35 வினாடிகள். அதாவது ஒவ்வொரு வினாடிக்கும் 4.5 மீட்டர் தூரத்தை கடக்கணும். இதுதான் இந்த டாஸ்குகள்லயே கடுமையானது. ஆக்சுவலா இது ஒரு டிராப். இது அங்கிருக்கும் பெண் போட்டியாளர்கள்ல அவங்க அத்லெட்டா இல்லைன்னா அவங்களால கண்டிப்பா ஓட முடியாது. பணப்பெட்டியை எடுத்த பவித்ரா பாதியிலே வந்த சௌந்தர்யாவை விட வேகமா ஓடியாகணும். ஆனா ஜாக்லினுக்கு வேற வழி தெரியல. இந்த திரும்பி வந்த எவிக்டான பழைய போட்டியாளர்கள்லாம் வேற நீ யார் கூடவாது ஒட்டிக்கிட்டு தான் இங்க இவ்வளவு நாள் சர்வைவ் ஆயிருக்கேன்லாம் சொல்லிட்டாங்க. 2 லட்சம் ரூபாய் பணப்பெட்டி எடுக்கிற சான்ஸை வேற பவிக்கு ஈஸியா விட்டு கொடுத்துட்டேன்ட்டு ரவீந்தர் குத்தி காட்டி அந்த புள்ளைய அள வச்சுட்டாரு.
இந்த டிவியை பார்த்துருக்க எல்லாருமே நீ தான் விட்டு கொடுப்பேன்னு முதல் பால் முதல் நாள் முதல்ல
எனக்கு முன்னாடியே தெரியும் நீ விட்டு கொடுப்ப.
அதனால உள்ளுக்குள்ள பயம் இருந்தாலும் இந்த டாஸ்க்கு தயாரானாங்க JACKQUILINE. ரயான் அவங்க கிட்ட இது ரிஸ்க்னு புள்ளி விவரத்தோட சொல்லியும் மஞ்சரி வந்து மோட்டிவேட் பண்றேன்ட்டு உசுப்பேத்த ஜாக் ஓட ஆரம்பிச்சாங்க. அவங்க பணப்பெட்டி எடுத்துக்கிட்டு திரும்ப உள்ள வர எடுத்துக்கிட்ட நேரம் 37 வினாடிகள், அதாவது 4.3 மீட்டர் பர் செகண்ட் வேகத்துல அவங்க ஓடி இருக்காங்க. இந்த போட்டியில பங்கேற்ற பெண்கள்லயே அதிக வேகமா ஓடினது JACKQUILINE தான். இருந்தாலும் இந்த போட்டியில 2 வினாடிகள் அவங்க தாமதமா வந்ததால இந்த போட்டியில இருந்து அவங்க வெளியேற்றப்பட்டாங்க. இந்த டாஸ்கே அங்க இருக்கும் ஆண்களுக்கு சாதகமான டாஸ்க் தான். அந்த 25 வினாடிகள்ல 90 மீட்டர் கடந்தா கிடைக்கும் 2 லட்சம் ரூபாய் பணப்பெட்டியை தவிர மற்ற எந்த டாஸ்களையும் இந்த 3 பெண்களாலும் ஜெயிக்க முடியாது. உலக அளவுல ட்ராக் அண்ட் ஃபீல்டுலயே 100 மீட்டர் ரேஸ்ல 190 ஆண்கள் 10 வினாடிக்குள்ள 100 மீட்டர் கடந்திருக்காங்க. ஆனா உமன் அத்லட்ஸ் இது வரைக்கும் யாருமே 100 மீட்டரை 10 வினாடிக்குள்ள கடந்ததே இல்ல. ஆண்கள் 100 மீட்டர் ரேஸ்ல உசைன் போல்ட் ரெக்கார்டு 9.58 செகண்ட்ஸ். 2009ஆம் ஆண்டு இந்த சாதனையை அவர் படைச்சாரு. ஆனா பெண்கள் 100 மீட்டர் ரேஸ்ல ரெக்கார்டு எவ்வளவு தெரியுமா? 10.49 செகண்ட்ஸ். 1988ல பிளாரன்ஸ் கிராஃபன் ஜாய்னர்ன்றவங்க இந்த சாதனையை படைச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு வினாடி வித்தியாசம் இவங்க இருவருக்கும் இருக்கு. மைக்ரோ வினாடிகள்ல முடிவு மாறுற ட்ராக் அண்ட் ஃபீல்டுல ஒரு வினாடிங்கிறது ரொம்ப பெரிய நம்பர். என்ன ப்ரோ ஆண்களும் பெண்களும் சமம்னு சொல்றாங்க, அப்ப இது நியாயம் தானே அப்படின்னு நீங்க கேட்டா அது கிடையாது. ஆண் பெண் இரு பாலருக்கும் ஜெனட்டிக்கல் அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு ஆண்களை விட பெண்களுக்கு பிளெக்சிபிலிட்டி அதிகம். அதனால தான் ஜிம்னாஸ்டிக்ஸ்ல ஆண்களை விட பெண்கள் அதிகம் சாதனை செய்திருப்பாங்க. சோ இது எல்லாமே கணக்குல எடுத்துக்கிட்டு இந்த பிக் பாஸ்ல ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் சமமான வாய்ப்பு இருக்க டாஸ்க்கை தான் கொடுத்திருக்கணும். என்ன கேட்டா அவங்க உடல் திறனை சோதிக்கிற மாதிரியான ஒரு டாஸ்க்கும் கூடவே அவங்க அறிவு திறனை சோதிக்கிற மாதிரியான ஒரு டாஸ்கையும் கொடுத்திருக்கணும். ஒருவேளை அறிவு சார்ந்த டாஸ்க்ல பெண்கள் சரியா பர்ஃபார்ம் பண்ணலனாலும் நாம BIG BOSS டீமை கேள்வி கேட்டிருக்க வாய்ப்பு இல்ல. உதாரணத்துக்கு அந்த பெட்டியை கடைசியா எடுக்கணும்னா சில புதிர்களை வச்சிருக்கலாம். நமக்கும் இதை பாக்குறதுக்கு செம இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும். ஜாக்கு பாவம் இது வரை வந்த சீசன்கள்ல ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோம்னே தெரியாதவங்க எல்லாம் அசால்ட்டா வேர்வையே சிந்தாம பண பெட்டியை லவட்டிக்கிட்டு போயிருக்காங்க. ஆனா ஜாக் BIG BOSS வரலாற்றிலேயே முதல் முறையா முதல் வாரத்துல இருந்து கடைசி வாரம் வரை நாமினேட் ஆகி ஒவ்வொரு வாரம் சேவ் ஆகி கடைசியில ஓட்டிங்ல இல்லாம தானா எலிமினேட் ஆயிட்டாங்க. எது எப்படியோ இந்த மாதிரி 4 பேர் பணப்பேட்டியை எடுத்து இல்ல ஜெயிச்சிருக்காங்க. 50 லட்சத்துல 9,50,000 இந்த 4 பேருக்கும் போயிருக்கு. சோ 40,50,000 இந்த சீசன் வெற்றியாளருக்கு கிடைக்கும். இப்ப இருக்க 5 பேர்ல சௌந்தர்யாவை தவிர எல்லாருமே பரிசு தொகை ஜெயிச்சிருக்காங்க. அதனால சௌந்தர்யாவை தவிர இந்த நாள் வரல யாரு ஜெயிச்சாலும் அவங்க பணப்பெட்டியில வென்ற தொகை 40,50,000 சேர்க்கப்படும். ஒருவேளை நீங்க இந்த வீடியோவை FINALE முடிஞ்சு பார்த்தீங்கன்னா யாரு வெற்றியாளர்னு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதுவரை பணப்பெட்டியை எடுத்து ஜெயிச்சவங்கள உங்க ஃபேவரட் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.